என்ன காபாலிகா, உன்னுடைய எண்ணம் வெற்றிகரமாக ஈடேறி விடுமா?
அதில் என்ன சந்தேகம்? நான் எதை குறிவைத்தாலும் அதை அடையாமல் போனதே இல்லை.
ம்.
வீரேந்திரா, இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? யார் இவர்?
இவர் இவர் என்னுடைய நண்பர்.
வீரேந்திரா, உனது தாய் மாலி உன்னை சிவன் சொத்தாக்கப் போவதாக கேள்விப்பட்டேன். மிக்க மகிழ்ச்சி. இனிமேலாவது நீ அடக்கம் உள்ளவனாகவும் நல்ல பண்பாளனாகவும் இருக்க வேண்டும். இனிமேல் நீ மது அருந்துதல், புலால் உண்ணுவது அறவே கூடாது. அதுதான் நமது கோவில் ஆச்சாரத்திற்கு நன்று. நமது கோவில் சிவன் சொத்தாக போவதென்றால் மிகவும் சாதாரணமான விஷயமே அல்ல. அதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். நான் வருகிறேன்.
என்ன வீரேந்திரா, இனி நீ மது, புலால் உணவு வகைகளை உண்ணக்கூடாதாமே? அந்த பட்டர் கூறியதைத்தான் கூறினேன்.
போதும், நிறுத்து உன் கேலி பேச்சை. இவ்வளவு காலமும் சுதந்திரமான பறவை போல் சுற்றித் திரிந்து கொண்டிருந்தேன். இப்பொழுது உன்னால் சிவன் மகனாகி சிறைப்பட போகிறேன். இன்னும் என்னவெல்லாம் பிரச்சனைகளை அனுபவிக்கப் போகிறேனோ தெரியவில்லை.
கவலைப்படாதே. அந்த ருத்ரவீணையை அபகரிக்கும் வரைதான் நீ சிவன் மகன். அதன்
அதன் பின்
பின் நீ அந்த இந்திரனைப் போல சுகங்களை அனுபவிப்பாய் என்று கூற வந்தேன்.
போதும் போதும் அந்த சுகங்கள் எல்லாம். முதலில் எனக்கு பசிக்கிறது, அதற்கு ஏதாவது வழி செய்.
<laughs> உனக்கு எந்த வகையான உணவு இப்பொழுது தேவை என்பது எனக்கு தெரியும்.
என்ன என்ன செய்ய போகிறாய்? உன் மாய மந்திரத்தை வைத்து தயிரன்னத்தை வரவழைத்து இப்பொழுது எனக்கு பழக்கப்படுத்த போகிறாயா?
வீரேந்திரா, இப்படி எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று பேசுவதை இத்தோடு நிறுத்திக்கொள். உனக்கு என்ன வேண்டும் அதை கேள், தருகிறேன்.
எதை கேட்டாலும் தருவாயா?
கேள்.
எனக்கு திராட்சை பழங்களும் மதுரசமும் வேண்டும்.
மிக்க நன்றி காபாலிகா. நீ இருக்கும் வரை எனக்கு எந்த கவலையும் இல்லை. உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அதற்கு பிரதிபலனாக அவ்வப்பொழுது இது போன்று ஏதாவது தந்து கொண்டே இரு. நன்றி நன்றி.
வீரேந்திரா.
என்னது இது? விடு.
இன்று இரவிற்கு இது போதும். நாளைய தினம் நமக்கு மிக முக்கியமான நாள். நாளை காலையோ நீ சிவன் சொத்து, மாலையோ அந்த rudraveenai நம் சொத்து.
ருத்ர அம்சம் உள்ளவால எந்த சர்ப்பமோ ஒன்னும் பண்ணாதுப்பா. 1000 பேரு நான் தான் ருத்ரன்னு சொல்லலாம். ஆனா உண்மையான ருத்ரன் நான் தான்.
என்னுடைய பயமெல்லாம் இவன் ருத்ரனை எதுவும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதான்.
சிவராத்திரிக்குள்ள நடக்கக்கூடாத ஏதோ ஒண்ணு இங்க நடக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது.
கணேஷா, யோசிக்காத. இனி நீ எந்த விஷயத்திலையும் உன் கவனத்தை சிதற விடாம நான் சொல்றத மட்டும் செய். உண்மையான ஏட்டுக்கட்டை எடுத்துண்டு உடனே கிளம்பி தோட்டத்து குடிசைக்கு வா. என்னை எடுத்தறிஞ்சு பேசின நீ, என் வரையில நன்றியை மறந்த நீ இன்னும் உயிரோட இருக்கக்கூடாது. போ, போய் உனக்கான ராசி கிணறு எதுவோ அதிலே விழு. விழுந்து செத்து ஒழி. போ.
கணேசா, கணேசா, எங்க போற? கணேசா, கணேசா!
பாப்பா, மல்ல மல்ல.
சுவாமி, நான் எப்படி?
பேஷ், கிணத்துல விழுந்தவன் நீ, காப்பாத்தினவன் நான். என்னண்டிய கேள்வியா?
நிஜமாவே எனக்கு எதுவுமே தெரியாது சுவாமி.
உனக்கு எதுவும் தெரியாம இருக்கிறதே நல்லது. ஆனா இப்ப நான் சில முக்கியமான விஷயங்கள் உனக்கு சொல்ல போறேன், அதை கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோ. இங்க வா. போ. மேஷமூர்த்தி. காவேரியில விட்ட துண்டு இங்கே வந்திருக்கு. இப்ப இந்த கிணத்துக்கும் காவேரி ஆத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு. ஓ, இந்த கிணறு பக்கம் வரும்போதெல்லாம் rudraveenai சத்தம் எனக்கு அதிகமாகவே கேட்குமே. இப்போ இதுக்கும் இந்த ராணி பங்களாக்கும் கூட ஏதோ தொடர்பு இருக்கணும்.
காவேரி ஆறு.
நரசிம்ம பாரதி,
அம்மா, நீயா?
இது ஏன் இடம்? நீ எங்க இங்க வந்த?
அம்மா, நான் சத்தியமா எந்த ஒரு பேராசையோடும் நான் இங்க வரல. நம்ம கணேசன் ராசி கிணறு ஒண்ணுல குதிச்சு தற்கொலை பண்ணிக்க பார்த்தான். நான் அதுல குதிச்சு அவனை காப்பாற்ற முயற்சி பண்ணேன். அப்ப அங்க இருந்த ஒரு பாதை என்ன தற்செயலா இங்க கொண்டு வந்து விட்டுடுத்து.
கிணத்துல இருந்து ராணி பங்களாக்குள்ள தொடர்பும், ராணி பங்களால இருந்து காவேரி ஆத்துக்குள்ள தொடர்பும், எல்லா தொடர்புகளும் இப்போ உனக்கு விளங்கிருக்குமே.
என்ன செயல்பாடு, என்ன செயல்பாடு! இப்ப என்ன புரியுது? ராணி பங்களால வாசிக்கிற வீணையோட நாதம் எப்படி ஊர் முழுக்க கேட்கறதுன்ட்டு.
கேட்கணும், கேட்டாகணும்னு அந்த இந்திரலோகத்து மயன் செஞ்ச ஏற்பாடுதான் இதெல்லாம்.
பா, கேட்க கேட்க எனக்கு ஒரே சிலிர்ப்பா இருக்கு. அதே சமயம் இவ்வளவு தூரம் எனக்கு எல்லாத்தையும் தெரிவிச்சே நீ அந்த ருத்ர மட்டும் யாருன்னு இன்னும் கண்ணில் காட்ட மாட்டேங்கிறியே.
இங்கேயே இருந்து வாசிச்ச காலம் முடிஞ்சு போச்சு. ரகசியமான செயல்பாடு இனி கிடையாது. வெளிப்படையாவே வாசிக்க ருத்ரன் அப்பப்ப வருவான்.
அப்போ அது வரைக்கும் காத்திருன்னு சொல்றியா?
இல்ல, அதுக்கு நடுவுல ஒரு அசுரவதம் நடக்க வேண்டியிருக்கே, அதுக்கு நீ தயாராக வேண்டாமா?
அம்மா,
அந்த ருத்ரேஸ்வர் அவன் சக்திகளை காட்ட ஆரம்பிச்சிட்டான். நீ உன் சக்திகளை ஒண்ணு சேர்க்க வேண்டாமா? நீ உபாசகன் மட்டும் இல்ல, பல வடிவம் எடுக்கிற சக்தி உள்ளவன். உன் அஷ்டமா சித்திகளுக்கு நான் வேலை கொடுக்க வேண்டாமா?
புரியறதுமா, புரியறது.
அசோகா, வீடு வந்துருச்சு, இறங்கு.
வாங்க வாங்க, அசோகனையும் கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? வாடா வாங்க.
சுந்தரம், அசோகன் பழைய மாதிரி ஆயிட்டான். அந்த பாபா மாதிரி நடந்துக்கிறான். எனக்கு எதுவுமே புரியல.
எதுவா இருந்தாலும் உள்ள போய் பேசிக்கலாம், நீங்க போங்க. நான் அசோகனை கூட்டிட்டு வரேன். வாங்க. பாபா, என்ன இது? எதுக்கு இந்த கண்ணாமூச்சி?
அம்மா, தாயே, நான் பாபா இல்ல, உபாசகன். அந்த அம்பாள் உத்தரவுப்படி அஷ்டம சித்தியில ஒன்னான கூடு விட்டு கூடு பாயிற சக்தியால இப்ப நான் அசோகன் உடம்புல புகுந்திருக்கேன். இது அந்த அம்பாளோட உத்தரவு. ஏன் எதுக்குங்கிறதெல்லாம் நீ போக போக தெரிஞ்சுக்குவ. அது வர எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீயும் என்ன பாபாவாவே நினைச்சிட்டு போயேன். அம்மா, அந்த திலகம் இப்ப நோட்டம் விட ஆரம்பிச்சிட்டா. இப்ப அதான் எனக்கும் வேணும். அவ என்ன பாபானே நினைக்கணும்.
சரி வாங்க. திலகம், திலகம். அசோகன் என் மகன், சிவராத்திரி வரதான் காத்திருப்பேன்னு சொன்னியே, இப்ப பாத்தியா முன்ன மாதிரியே பாபாவா மாறிட்டான்.
என்னை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். நான் அந்த ருத்ரனுக்கு உதவுறதுக்காக தான் வந்திருக்கேன். அந்த வேலை முடிஞ்சதும் நான் இந்த உடம்பை விட்டு போயிடுவேன்.
சாமி, அந்த பாபா திரும்பவும் வந்திருக்காரு.
பாபாவா திரும்ப வந்திருக்காரா?
ஆமா, எந்த அசோகன் ரூபத்துல முதல்ல வந்தாரோ அதே அசோகன் ரூபத்துல திரும்பவும் வந்திருக்காரு.
இப்ப அந்த அசோகன் எங்க?
சுந்தராம்பா வீட்டில தான் இருக்கான். நான் ருத்ரனுக்கு உதவுறதுக்காக தான் வந்திருக்கேன், சிவராத்திரி கழிஞ்சதும் போயிடுவேன்னு சொன்னான். நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரே பயமா இருக்கு.
பைத்தியக்காரி, இதுவும் ஒரு வகையில் நல்லதுக்காக தான். அதுக்கு முன்னாடி உனக்கு ஒரு வேலை இருக்கு.
என்ன?
தோடிபுரத்தில் இருக்கிற ராசி கிணறுகளை சுற்றி வா. அதில் ஏதாவது ஒன்றுத்தில் கர்ண மகன் கணேசனோட பணம் மிதக்கலாம். கணேசன் பலியில தான் என்னுடைய விளையாட்டே ஆரம்பமாக போகிறது. அப்படியே கணேசன் குடும்பத்தோட எதிரொலி, ஊரோட சலன சஞ்சலங்கள் எல்லாத்தையும் நேக்கு நீ திரும்ப வந்து சொல்லணும்.
நடக்க போறத நினைச்சு பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
புறப்படு. இதை தொடர்ந்து உனக்கு நிறைய வேலைகள் இருக்கு.
ஈஸ்வர்.
என்ன மந்திரினி, நடக்கிறதெல்லாம் உனக்கு குழப்பமா இருக்கா?
ஆமா, எது எங்கே எப்படி நடக்கும்னு யூகிக்க முடியல.
எது எங்க எப்போ எப்படி நடக்குங்கிறது இந்த ருத்ர விலாசத்தில் தெளிவாக தெரியறது. 12 ராசியில் வரிசையாக பிறந்த 12 வாரிசுகள், அதுவும் சுந்தராம்பாளுங்கிற கோவில் தாசியோட குடும்ப வாரிசுகள் தங்களோட கடமையை முடிக்கும்போது ருத்ரன் வந்து அந்த ருத்ரவீணை எடுத்தாகணும். சிவராத்திரி அன்னைக்கு ஊர் அறியாம அறிமுகமாவா. அதுக்கப்புறம் அந்த ருத்ரவீணை ரகசியமாக இருக்காது. கோயிலில் எல்லாரும் பார்க்கும்படியாக இருக்க போகிற கோயில் சொத்தது.
கோஹினூர் வைரம் மாதிரி ஒரு அதிசயமா அது உலகம் பார்க்க இருக்கணுங்கிறது சதாசிவ சாஸ்திரி எழுதுனதுலேருந்து தெரிய வந்திருக்கிற உண்மை.
அப்போ அந்த ருத்ரவீணைய ருத்ரன் தான் பாதுகாப்பா வச்சு வாசிப்பானா?
நான் இந்த ஊருக்கு வந்திருக்கலன்னா அப்படி நடந்திருக்கலாம். வந்துட்டேனே, அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ருத்ரன் யாருன்னு இந்த ஏட்டுக்குறிப்புல இல்லையா?
இருக்கு. இந்த ருத்ரனுக்கு மேஷ ராசி, அதாவது முதல் ராசி. அந்த மேஷ ராசி யாருக்கோ அவன்தான் ருத்ரன்.
அப்போ இங்க யாருக்கு மேஷராசி?
உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் ராசியும் அதுதான்.